ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஏன் அப்படின்னா, நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது. பட் முன்னாடி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நாள் ஓட்டி பழகியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து எனக்கு டச்சில் விட்டு போயிடுச்சு ஆறு வருஷமாக. என்ன அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஸ்கூட்டி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து விலவரையாக உங்களுக்கு வந்து வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
அதுக்கப்புறம் டீவில் தான் நாங்கள் வந்து வாங்கினது. ஏன்னா நாங்கள் வண்டி வந்து கம்பெனியோட வண்டி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். அது அடிக்கடி வந்து ரொம்ப எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கூட வந்து எங்களுக்கு வந்து வண்டி கிடைக்காது. ஸோ அதனாலேயே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் எடுங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம காசு போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், இந்த மாதம் வந்து யூடியூப் பேமெண்ட் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யூடியூப் பேமெண்ட்டை வந்துருந்துச்சு, நேற்றே வந்துருந்துச்சு. மேக்ஸிமம் அது எவ்வளோன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இருபதாயிரத்துக்குள்ளே பதினெட்டாயிரத்துக்கு மேலே, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு வந்துச்சு. அதை வச்சு தான் நான் வந்து போய் வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன். மாதம் மாதம் வந்து மூணாயிரத்தி அறநூறுபா அந்த மாதிரி கட்டிக்கிறது. அது அதோட ரேட் வந்து நம்ம கேஷோடு எடுத்தோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒம்போதுக்குள்ளே முடிஞ்சிடும். நம்ம டியூ போட்டிருக்கிறதுனால மேக்ஸிமம் ஒரு எழுபது வரும். செகண்ட்ஸில் தான் நாங்கள் வாங்கினது. ஹோண்டா தான். நான் என்னென்ன என்ன வண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நான் வந்து கற்றுக்கணும் இதுக்கு மேலே தான். அவரை கற்றுக் கொடுக்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்ம் நான் வந்து கற்றுக் கொடுக்கும்போது நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்மெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கோவிலுக்கு வந்து போ போகணுமா, அங்கேயும் வந்து என்னை ஓட்ட விடல. போகும்போதே நான் ஓட்டுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ ஓட்ட வேணாம், நீ எங்கேயாவது தப்புன்னு போட்டால் நான் என்ன பண்ணுறது, புதுசாக வேறு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஷேம் பண்ணிட்டாங்க என்ன. இருடி உனக்கு இருக்குது, நெக்ஸ்ட் டைம் நான் மட்டும் வண்டியை மட்டும் ஓட்டுறது கற்றுக்கினேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வண்டி கிடைக்காது அப்படின்னா உனக்காக தான் நான் வாங்கினேன் அப்படின்ட்டாரு. புசுக்குன்னு எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆகிடுச்சு. எப்போவுமே அவர் எதுவுமே வந்து எனக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுங்க அப்படின்னா ஒரு பத்து ஒரு பத்து வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது சின்ன சின்ன பொருளுங்கள்னா ஓகே. இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் அப்படின்றதுனால அவர் வந்து காதில் கூட வாங்கி மாட்டார். என்ன நினச்சாருன்னு தெரியல. அவர் பெரிய வ வண்டி வாங்கணுன்னு தான் போனது. அதுக்கப்புறம் வந்து பெரிய வண்டி வாங்கணும் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு டெஸ்ட் ட்ரைவ் எல்லாமே போயிட்டாரு. அதுக்கப்புறம் சார் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, என் மூஞ்சி வந்து கொஞ்சம் வாடிடுச்சின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வந்து ஸ்கூட்டியே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதெல்லாம் லென்த் ஸ்டோரி இதுலேயே நான் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இல்லாமா வீட்டுக்குள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். என்ன வண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நாங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவுக்காக ஒரு பெரிய வண்டி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலர், அது டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி மேலே தூக்கி வச்சிட்டாங்க. அவர் வந்து ஒரு மைண்ட் செட்டிங் இல்லை, ரெண்டு ரெண்டாக இருந்துச்சு. ஒன்று என்னையும் ஹாப்பி படுத்தணும்னு நினைக்கிறாரு, அவரும் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏ யாராவது ஒருத்தரை வந்து நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்தை வந்து தியாகம் பண்ணணும், தியாகம் பண்ணால் மட்டும்தான் வந்து ஒன்று உங்களோட சந்தோஷம் என் என்னோட சந்தோஷமாக எடுத்துக்கிறேன், இல்லை நீங்கள் எனக்கு சந்தோஷத்துக்கு நீங்களும் அதே ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அவருக்கு வாங்கணுன்றது வந்து அப்பாச்சி பெரிய வண்டி உங்ககிட்ட காமிச்சிருந்தீங்க பார்த்தீங்களா, ப்ளூ கலர், அதுதான். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று நாங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவுக்காக கேட்டிருந்தோம் ஸ்கூட்டி. இதுதான் நாங்கள் வாங்கினதே. ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிஷன் முழுக்க எல்லாமே ஓகே தான். அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார், அது உடஞ்சிருக்கா இது உடஞ்சிருக்கா அங்கெல்லாம் இது பண்ணிவிட்டு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இதுக்கு வந்து செக் பண்ணியிருப்பாங்க. அவங்களே பாவம் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏ ஏங்க இவ்வளோ நேரம் இது பண்ணீங்க, ஒரு வாட்டி ஓட்டி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும்ல அது கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறம் தான் போய் உட்காந்து அதுலேயும் பாருங்க இது ஆடுது அது ஆடுது அப்படின்னு சொல்லி செகண்ட்ஸ்னால் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்குள்ளே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஆனால் பெரிய வண்டி வாங்குறது தான் அவருக்கு ரொம்ப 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 விருப்பமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கடைக்காரங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சார். அதுக்கப்புறம் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுவும் இந்த வண்டியை தொட்ட உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவருக்கு, ஹாப்பியும் இருக்குது, அதே சமயம் வந்து இந்த வண்டி வாங்கணுமா அப்படின்ற யோசனையுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வண்டி வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஓகே வாங்க வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இது வரைக்குமே எனக்கும் மாமியார் வந்து கால் பண்ணது இல்லை, அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, என்னவோ பேசிட்டு போட்டோம், நம்மள வரைக்கும் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டு வந்து ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் அந்த எல்லோ கலர் பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து போயிட்டாரு. எல்லோ கலர் அதுவும் வந்து வண்டியும் அது ஒழுங்காக அந்த அளவுக்கு வந்து தெரியல, இப்போ தெரியும் பாருங்கள் இல்லைங்களா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவருக்கு. ஆனால் அப்படியே வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு இருந்தது எல்லாமே பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நாங்கள் வந்து கம்பெனி வண்டியே வந்து எடுத்திருந்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஓனரே வந்து அவங்க வண்டி விற்கிறாங்கள ஷாப்பில், அந்த ஓனரே வந்து எங்கள் வீட்டு வரைக்குமே வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து திருப்பி ஹஸ்பண்ட் வந்து போய் விட்டுட்டு எல்லாமே வந்தாங்க. அது வந்து கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சு, எப்படி எடுத்துகிட்டு போகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து ஆயில் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க, ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள். இந்த வண்டியை ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட கோவில்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதாச்சு.
கோட்டை மாரியம்மன் கோவில் தான் வந்து அக்காவும் சொல்லியிருந்தாங்க, கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு போங்க அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முனீஸ்வர் நகர்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். இது ரோடு வந்து முன்னாடி வந்து இந்த பக்கம் ஒரு வீடு கூட இருக்கவே இருக்காது. ஃபுல்லாக லைட்டாக வந்து வீடுங்க இருக்கும். நல்லா ரோடு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பூவுங்க எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுலேயுமே என் ஹஸ்பண்டை பார்க்கணும், க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அங்கே க்ளீன் பண்ணுங்க இங்கே க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சூப்பராகவே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மூளை முடுக்க எல்லாமே வந்து வாஷ் பண்ணி விட்டாங்க நல்லா. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கினாங்க. ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. டோட்டலாக சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து வாங்கினாங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பாருங்கள், நம்ம வண்டியை வாங்கினா பெருசு இல்லை, அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் வைக்கணும் நம்ம. மேக்ஸிமம் நம்ம வந்து வாங்கின உடனே ச நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த அண்ணா கிட்டே கேட்டிருந்தோம், வண்டி நல்லா இருக்கா கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்கு மேம், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் மூஞ்சியே வந்து அப்படியே பல்லெல்லாம் ஒரு தௌசண்ட் வால் பல்ப் மாதிரி அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு பாருங்கள். நான் வந்து மாஸ்க் வேறு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து நான் வந்து கிளம்பிட்டேன். உள்ளே என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே நின்றுட்டு பூ மட்டும் அவர்கிட்ட வாங்கி கொடுத்து பாருங்கள் கோட்டை மாரியம்மன் கோவில்கிட்ட வந்துட்டேன். பூவெல்லாம் வாங்கிட்டு வாழைப்பழம் தேங்காய் அதெல்லாமே வாங்கிட்டு அவர் வந்து முன்னாடி வந்து கிளம்பிட்டாரு. நான் நடந்துக்கிட்டு போனேன், ஏன்னா பூ தொட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒன்று ஒன்றா இன்ஸ்ட்ரக்ஷனாக இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதை கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, உன் என்னால் உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை போகணுன்னு ஒரு ஆசையில் இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நானும் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ வந்து வண்டிக்கு வந்து கட்ட சொல்லியிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. முன்ன மாதிரி கோவில் இல்லை, இப்போ வந்து ஃபுல்லாகவே மாற்றிருக்காங்க. முன்ன வந்து அந்த பக்கம் இருந்துச்சு வழி, இப்போ வந்து இந்த பக்கம் வந்து வழி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. முன்ன விட இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. ஆனால் என்னால் உள்ளே மட்டும் தான் போக முடியல. கிட்டத்தட்ட நான் பார்த்தே வந்து ஒரு நாலரை வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் ஐயர்கிட்ட வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த சைடில் லாஸ்ட்லேயே நின்றுக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் நானும் எடுத்தது, உள்ளெல்லாம் அந்தளவுக்கு போகல நான். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சொன்னேன், இந்த மாதிரி ஸோ சாமிக்கும் வந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு போங்க கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணிட்டாரு, கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வர சொன்னால் அவர் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாரு. நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்றா, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் உடனே வந்து கால் பண்ணி இது கம்பெனியில் வந்து கூப்பிட்டுட்டாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஒன்று மாடல், இது ஹோண்டா. அது இப்போ வந்து அந்த எலுமிச்சை பழம் வந்து ஒன்று வந்து போனதுமே இது பண்ணிட்டாங்க, ரெண்டாவதாக வச்சாங்களா இதாயிடுச்சு. திருப்பி ரிவர்ஸ் வந்து வந்து அது மேலேயே வந்து இது பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு மூஞ்சி ஃபுல்லாக அப்படியே ஒரு இது.
ஓகே, இது என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப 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 எனக்கு ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே இது ஒரு ட்ரீம்னு தான் எனக்கு சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே வந்து எப்படின்னா ஸ்கிப் பண்ணி தான் ஸ்கிப் பண்ணி வாழ வேண்டியதாக ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அது செகண்ட்ஸ் செகண்ட் ஹேண்ட்லனா கூட நம்மளுக்கு ஒரு பொருள் வந்து விருப்பம் ஆயிடுச்சு, அதை வந்து நம்ம மற்றவங்ககிட்ட கேட்டாலும் அது கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப வந்து அது அந்த அந்த வலி வேறு மாதிரி இருக்கும். அந்த வலி யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு அது நிறையவே நிறைய டைமில் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நிறைய வாட்டி நான் வந்து ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நான் ஆசைப்படுறது எப்போவுமே ஏன் நடக்க மாட்டேங்குது, நான் ஏதாவது ஆசைப்படுறேன் அப்படின்னா அது ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட தமிழ்நாட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து ஆசைப்பட்டேன்னா, ஆனால் அது எனக்கு தெரியும் எப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து இது எனக்கு நடக்காது, இது வந்து எனக்கு வராது அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்து இதான் என் வாழ்க்கை, இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு போனேன். அது அதுக்கப்புறம் வந்து திடீர் திருப்பமாக வந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கே என்னென்ன ஒரு சில டைம் எல்லாம் நான் நினைப்பேன், ஒடிசா தான் இனிமே கதி, ஒடிசா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நினைப்பில் இருக்கும்போது திடீர்னு நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் யோசிப்பேன், ஒடிசாவில் இருக்கும்போது மவளை நீ என்னென்னலாம் யோசிச்சிருக்க, தமிழ்நாட்டு போகக்கூடாதா, தமிழ்நாட்டில் இருக்கணும், தமிழ்நாட்டில் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பொ தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பொண்ணாக இருந்து நீ இப்போ வந்து வேறு இடத்துக்கு போய் வேறு மாதிரி மேரேஜ் பண்ணி திரும்பி தமிழ்நாட்டுக்கே வரணும்னு ஆசைப்பட்றியா அப்படின்ற அளவுக்கு யோசிப்பேன். இந்த யோசனைக்கு மட்டும் எல்லையே இருக்காது. அதிகமாக யோசிக்கிறவங்க மட்டும் தான் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக வந்து யோசிக்க தோணும். எனக்கு அந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லாக யோசிக்க தோணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் வந்து நான் செத்தாலும் உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நானாக சண்டை போட்டு வந்து நிறைய பிரச்சனைங்க ஆச்சு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் தாண்டி இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே இல்லை. நான் வந்து வண்டி வாங்குறதுக்கு இன்றைக்கி நினச்சி நான் போனதே இல்லை. பட் அன்எக்ஸ்பெக்டடாக என்கிட்ட இருந்த பேமெண்ட்டை வச்சு ஆஃப் பேமெண்ட்டை கட்டிட்டு அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி நம்ம வந்து டிவியில் வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேமெண்ட் வந்து வச்சு நான் ஒன்று பிளான் பண்ணேன், அது ஒன்று பிளான் ஆயிடுச்சு. மேபி அவர் வந்து அதை வா வாங்கிடுவாளோ அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது பண்ணான்னு தெரில. ஏன்னா கோல்டில் ஏதாவது வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். ஏம்மா என்னாச்சு? அதுதான் பண்ணலான்னு அவருக்கு ஆல்ரெடி வேறு சொல்லி வேறு வச்சுருந்தேன். அது வேண்டாம் அப்படின்றதுனால ஏதாவது பண்ணி விட்டாரா குழப்பிட்டாரான்னு தெரியல. ஆனால் அவர் பெரிய வ வண்டி வாங்கணும்னு நினச்சாரு, முடியல. சின்ன ஸ்கூட்டி வாங்கணும்னு எனக்கு ஆசை, எனக்கு ஓட்டணும்னு ஆசை. நான் வந்து கொஞ்சம் கெத்தாக இருக்கணும்னு. இப்போது நம்மளுக்கு இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே வந்து பார்சல் போடுறதுக்காக வந்து போடணும் அப்படின்னாவே நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஆகும். பஸ்ஸுலலாம் போயிட்டு வர முடியாது. அதுவே வண்டி இருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம். அதுக்காகவே மெயின் வந்து நான் அவர்கிட்ட சொன்னது, அவர் வந்து அதுக்காக அக்செப்ட் பண்ணி எனக்காக ஒரு பதக்கம் மாதிரி அந்த வண்டியை கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே வந்து கற்றுக்கிட்டு நான் ஓட்டி நான் என்னென்ன பாட போகிற போகிறேன்னா என்ன சின்ன பின்னமாக போகிறேன்னு எனக்கே தெரியல. அந்த சின்ன பின்னமாக ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க, கடவுளையும் வேண்டிக்கோங்க, நீயும் எனக்காக வேண்டிக்கோமா, சரியா? அக்கா வந்து விழுந்து கை காலெல்லாம் ஓட்டிக்கிட்டு மண்டையில் கிண்டையில் கட்டிக்கிட்டு போட்டு அந்த மாதிரி இல்லாமல் நல்லபடியாக ஓட்டி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வேண்டுறது தான் சீக்கிரமாக நடக்குது. நிறைய பேர் வந்து கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவங்களோட விதமாக நீங்கள் சொன்ன விதமாக அப்படியே நடந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஹாப்பி அப்படின்றத விட சந்தோஷன்றதை விட கொஞ்சம் ஆகாசத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி இருக்குது. அந்த வண்டியை பார்த்த உடனே இன்னுமே என்னால் நம்ப முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்னோடய வண்டியா, நம்ம வீட்டுக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து அங்கே கம்பெனி கிட்ட எடுத்துகிட்டு போய் அங்கே சீன் போட்டுட்ருக்காரு. என் வண்டி வந்துடுச்சுடா டேய், இதுக்கு மேலே வந்து கம்பெனிலேருந்து எனக்கு வண்டி கொடுப்பீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் வண்டி யாராவது கேளுங்க அப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ் இங்கே இப்போ இருக்கும். பாவம் வந்து காலையிலேருந்து அதுக்கு இதுக்கு அளந்துக்கிட்டு, என்னம்மா என் மூஞ்சில் ஏதாவது எழுதியிருக்கா, அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சிட்டு திருப்பி வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க. கொஞ்சம் கூட வந்து கருணையே இல்லாத அந்த கம்பெனியில் பாவம். கிட்டத்தட்ட இப்போ டைம் எவ்வளோ ஆகுது, ஆறு மணி ஆக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருப்பி அஞ்சரைக்கே வந்து கிளம்பிட்டாங்க அங்கே வேலைக்கு. வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் லோடு இருக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னதான் நடக்குதுன்னு எனக்கே தெரியல. அக்கா அங்கே நின்றுக்கிட்டு நாங்கள் பேசுறதை வந்து வேடிக்கை பார்த்துன்னு சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. ம் நல்லா சிரிங்க சிரிங்க, ஆக மொத்தத்தில் என்னமோ என்னமோ ஒன்று பண்ணுறீங்கடி அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் மைண்ட் வாய்ஸ் இருக்குது. ஓகே, நல்லபடியாக ஒரு நல்ல விஷயத்த முடிச்சிட்டேன். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இது நடந்திருக்காது. கண்டிப்பாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து வந்திருக்கேன். எப்போவுமே இந்த பிளெஸ்ஸிங்ஸ் என் கூட இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மேலும் நான் வளர்கிறதுக்காக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லவங்கள உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய் எல்லாருக்கும். எல்லாருக்கும் குட் ஈவினிங். பாய். நீ சொல்லிட்டு.
பாய்.